2025 IPL தொடருக்கான மெகா ஏலத்தின் மீதான எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பல முன்னணி வீரர்கள் இருக்காங்க. இந்த வீரர்களில் எந்த வீரர் அதிக விலைக்கு ஏலத்தில் போவாங்க அப்படின்னு சொல்லி Aaksh Chopra ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, ஆகாஷ் சோப்ராவோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். 2025 IPL தொடருக்கான மெகா ஏலமானது நவம்பர் 24 மற்றும் 25ஆம் தேதியில் நடக்க போகுது. எங்கே அப்படின்னா சவுதி அரேபியாவில். ஆல்ரெடி எல்லா அணிகளுமே அறிவிச்சிட்டாங்க. தக்க வைக்கப்பட்ட வீரர்கள் பட்டியலில் மொத்தமாக 5 வீரர்களை ரீட்டைன் பண்ணலாம், ஒரு பிளேயரை வந்து ஆர்டிஎம் மூலமாக எடுக்கலாம். சில டீம்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சில வீரர்கள் மட்டும் தக்க வச்சுட்டு ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி நாங்கள் மெகா ஆக்ஷனில் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தயாராகிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா Rishabh Pant, kl Rahul, Shreyas Iyer மாதிரியான முக்கியமான கேப்டனாக இருந்தவங்களையுமே சில அணிகள் கழட்டி விட்டுருக்காங்க. ஸோ இவங்களாம் எந்த டீமுக்கு போவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புமே அதிகமாகி இருக்கு. இப்போலேருந்தே ஒவ்வொருத்தரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த பிளேயரை பாருங்களேன், இந்த டீம் தான் எடுப்பாங்க, இந்த பிளேயர் தான் அதிக ரேட்டுக்கு போவார் அப்படின்ற மாதிரி பலரும் பல விதமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஏலத்தில் மொத்தமாக 1574 வீரர்கள் பங்கேற்றிருக்காங்க. இதுல இந்திய வீரர்கள் மட்டுமே 1165 பேர். இந்த சூழலில் தான் ஆகாஷ் சோப்ராவுமே அவரோட ப்ரிடிக்ஷனை சொல்லியிருக்காரு. யார் யார் எந்த டீமுக்கு போவாங்க, யார் அதிக விலைக்கு போவாங்க அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. இதை பற்றி Aaksh Chopra என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மெகா ஏலத்தில் எல்லா பிளேயர்ஸுமே பெரிய வீரர்கள் தான். அவங்களோட அடிப்படை விலையா 2 கோடி நிர்ணயிச்சிருக்காங்க. kl Rahul, Rishabh Pant, Shreyas Iyer இவங்கெல்லாம் இந்த பட்டியலில் முதலிடம் பிடிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் IPL mega ஏலத்தில் Rishabh Pant தான் அதிக விலைக்கு போவார் அப்படின்னு நினைக்கிறேன். Rishabh Pant கிட்டத்தட்ட 25ல இருந்து 26 கோடி வரைக்கும் போவார். இதன் மூலமா IPL வரலாற்றிலேயே அதிக விலைக்கு ஏலம் போன வீரராக Rishabh Pant இருப்பாரு. அதே மாதிரி Rishabh Pant எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி 3 அணிகள் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரை வாங்கணும்னு நினைக்கிற பஞ்சாப் கிட்ட 110 கோடி இருக்கு, RCB கிட்ட 83 கோடி இருக்கு. இதனால இந்த 2 அணிகளுமே ரிஷப் பண்ட்டை எடுக்கிறதுக்காக அதிக விலையில கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்திய நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளரான அஸ்வின் மற்றும் சாகலுமே அதிக விலைக்கு போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. kl Rahul ஒரு கேப்டன் அப்படிங்கிறதுனால அவரையுமே பல கோடி கொடுத்து வாங்கலாம். Ishan Kishan உமே ஏலத்துல அதிக விலைக்கு போவாரு அப்படின்னு சொல்லி Aaksh Chopra கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ரசிகர்களை பொறுத்தளவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரிஷப் பண்ட்டை கண்டிப்பா punjab kings விடவே மாட்டாங்க, எவ்வளவு கோடி வேணாலும் கொடுத்து எடுத்துருவாங்க. அதே மாதிரி RCB kl Rahul எடுக்க முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு கண்டிப்பா ஸ்ரேயஸ் ஐயரை விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கணிப்புகளை நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுமே ரிஷப் பண்ட்டை எடுக்க முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தி ரீசெண்டா சுரேஷ் ரெய்னா கூட சொல்லியிருந்தாரு, Rishabh Pant வந்து சிஎஸ்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. சிஎஸ்கே ரசிகர்களுமே அவரோட எதிர்நோக்கி காத்திருக்கிறது Rishabh Pant சிஎஸ்கேக்கு வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மகேந்திர சிங் தோனிக்கு அப்புறம் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் யாருமே இல்லை. Rishabh Pant இப்போவே வந்து செட்டில் ஆனாரு அப்படின்னா கண்டிப்பாகவே சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். சிஎஸ்கே ரசிகர்களுக்கும் ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்கும். அதுவும் தோனி இருக்கும்போதே Rishabh Pant வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. சரி, ஓகே, நீங்களும் அவர்களோட கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. 2025 IPL தொடரில் Rishabh Pant எந்த அணிக்காக விளையாடுவாருன்ற உங்களோட ப்ரிடிக்ஷனை இப்போவே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிருங்க.